Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுறை. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசைகள் புத்திகள் நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்து, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவாக கால புருஷனுக்கு எல்லா கிரகமும் பாருங்க, 4ஆம் இடத்துல 3ஆம் பாவத்துல புதனுடைய வீட்டுக்கு போறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே இணைகிறாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல இந்த மாசத்துல உள்ள மூர்த்த தினத்தை பார்ப்போம். நல்லா பாருங்க, ஜூன் மாதம் 2ஆம் தேதி, ஜூன் மாசம் 2ஆம் தேதி தேய்பிர மூர்த்தம் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் எல்லா மூர்த்தமே வளர்புறை மூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் 9ஆம் தேதி ஒரு சூப்பரான ஒரு மூர்த்தம் வருது, ஒரு வளர்பிறை மூர்த்தம் வருது. சுபகாரியங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிறது கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு வளர்பிறை மூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது. ஜூன் மாசம் 10ஆம் தேதி, இதுவும் வளர்பிறை மூர்த்தம் தான். எல்லாமே வைகாசி மாசத்துல உள்ள மூர்த்தங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதிக்கு அப்புறம் இதுவும் ஒரு சுப மூர்த்தமாக வருது. சுப மூர்த்தம் வருது. அதாவது வைகாசி மாசம் 30ஆம் தேதி தான் கடைசி மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அதுவும் இந்த 12 ஜூன் மாசம் 12ஆம் தேதி. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, சுப மூர்த்தம் வருது. இது ஆனி மாசம் 2ஆம் தேதி தமிழ் மாசத்துக்கு வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி, ஜூன் மாசம் 17ஆம் தேதி, இதுவும் ஒரு வளர்பிறை மூர்த்தம் தான். ஆனி மாசம் 3ஆம் தேதி வருது. இந்த மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 2 6 மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த ஜூன் மாசத்துல இருக்குது. அப்ப இந்த மாசம் ஃபுல்லாவே சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த ஜூன் மாசம். எல்லா ஊர்லயும் பாருங்க, எல்லா சுபகாரியங்களும் நல்லா ஒரு விசேஷமா நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இந்த அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி கால புருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி.
கன்னி ராசியில பிறந்துட்டா பாருங்க, இதுலயுமே கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி கன்னி ராசியை சொல்றாங்க. ஏன் கடுமையாக உழைப்பாங்க? ஏன்னா இந்த ராசி அதிபதி பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி, ஆறாம் வீட்டா வர்றது கன்னி ராசி. அப்ப ஆறுனாவே வேலை, அடிமை வேலை, உத்தியோகம் தான். அப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்கும். எதிரி, பகை, பிரச்சனை, போட்டி, போராட்டம் இதெல்லாம் தடைகளை தாண்டி வரக்கூடிய ராசி கன்னி ராசி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ராசியில பிறந்துட்டா பார்த்தோன்னு ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை கன்னி ராசிகிட்ட இருக்கும். ஏன்னா இங்க புதன் உச்சம், இவங்க இருக்கிற இடத்த ரொம்ப நாகரீகமா நல்லா ஒரு அனுகூலமா வச்சுக்கூடிய குணம் கன்னி ராசிகிட்ட இருக்கணும். சந்தோஷமா உல்லாசமா இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசியை சொல்றாங்க. பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் கன்னி ராசிகிட்ட இருக்குங்கிறாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்கு தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை நீங்க பொதுவா கன்னி ராசியா இருக்கலாம். ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் மாறி மாறி வரும். அப்ப நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னத்துல இருந்து வந்து எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தியை நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது இத்தனை வயசுல உனக்கு இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். இது பொது பலனை பாரு. உங்க லக்ன அடிப்படையில தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இதுல பலன் எடுவாங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். உங்க ராசிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாருங்க, ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல கும்பராசில. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார், மேச ராசியில. ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், 4 கிரகம் ஒரே பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 3 கிரகம் பெயர்ச்சி ஆகுறாங்க. சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். அப்படியே ஷிஃப்ட் ஆகி 10ஆம் பாவத்துக்கு வந்துருவாங்க. எப்ப மிதுன ராசிக்கு வந்துருவாங்க. 12ஆம் தேதி சுக்கிர பகவான் வர்றாரு, 14ஆம் தேதி சூரியன் புதனும் சேர்ந்து வர்றாங்க. இந்த மாசத்துல 2 விதமான யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. 2 விதமான யோகம் இருக்கு. சிவராஜ யோகமும் புதாதித்ய யோகமும் உண்டு.
14ஆம் தேதி வரை சிவராஜ யோகம், 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம். ஏன்னா சொந்த வீட்டுல புதன் ஆட்சி பலமாகி இந்த சூரியன் இருக்கலாம், இது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு யோகம் சூப்பரான யோகம், பார்த்துக்கோங்க. இந்த மாசத்துல உள்ள யோகங்கள் சொல்றேன். அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு டைமை என்னை பொறுத்தவரையும் கன்னி ராசிக்கு அமைச்சு கொடுக்க போறாரு. இதுக்கு முன்னாடி கன்னி ராசி சொல்லவே வேணாம், வாழ்க்கையே ரொம்ப ஒரு குழப்பத்திலே இருக்காங்க கன்னி ராசிக்காரங்க. ஏப்ரல் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து பாருங்களேன், ஒரு மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு ஸ்டெடியான ஒரு விஷயத்துல ஒரு முடிவு எடுக்க முடியாது, சிந்தனைக்கு கொஞ்சம் ஒரு மந்தமா இருக்காங்க கன்னிராசிக்காரங்க. ஏன்னா கேது அங்கிருந்து குழப்பி விடுறாரு போல இவங்களை கன்னிராசியை. ஏன்னா ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல, இதுல போவோமா வேணாமா போவோமா வேணாமான்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. இந்த குழப்பம்லாம் இனிமே இருக்காதுங்க. ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இனிமே கிடைக்கும் உங்களுக்கு. ஏன் குழப்பம் இருக்காதுன்னா, கேது பகவான் பாருங்க உங்களுக்கு போகக்கூடிய நட்சத்திரம் இப்ப சந்திரனுடைய கால்கள் போடுறது, அதனால இங்க ஒரு குழப்பத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. இருந்தாலும் குருவுடைய பார்வைப்படுது பார்த்தீங்களா, அதனால எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நல்ல நிம்மதியான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்ப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. கண்டிப்பா பார்ப்பாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது கன்னிராசியை பொறுத்தவரை வருங்க. இனிமே எந்த ஒரு குழப்பமுமே இருக்காது. ஒரு நிம்மதியா ஒரு சுகமான வாழ்க்கை நல்லா வாழக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு வருது. ஏன்னா வேலையில பிரச்சனை பார்த்தாங்க, உத்தியோகத்துல பிரச்சனை பார்த்தாங்க, தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை பார்த்தாங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். நான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி சொல்றேன், ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை கன்னிராசியை பொறுத்தவரை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, நண்பர்கள் பழக்கம் ஒரு பிரச்சனையை பார்க்கறது எல்லாமே கன்னிராசிக்காரங்க பார்த்தாங்க. இதுக்கு முன்னாடி சொல்றேன். இனிமே படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை குறையும், குறைஞ்சிடும். நான் சொன்னல இவ்வளவு யோகம் இருக்கு பாருங்க, கண்டிப்பா குறைச்சு கொடுத்துருவாரு. முதல் பலன், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாத பத தசாபதி பத கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான யோகம் இருக்கு. நான் சொல்றது தொழில் ரீதியா சொல்றேன். ஏன்னா தொழிலுக்குள்ள அதிபதி ஆட்சி பலமாகிறார் புதன். ஜாத பதம் என்ன லக்னம் பார்த்துக்குங்க, பார்த்துக்கிட்டு எந்த தசாபதினு பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகங்கள் உங்களுக்கு தேடி வருது. அப்ப தொழில்ல மிகப்பெரிய லாபங்கள் உண்டு உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியா கொடுக்குறாரு, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது இல்லாம இந்த புதாதித்ய யோகம் சொல்றேன் பார்த்தீங்களா, தொழில நல்ல ஒரு மாற்றம், நல்ல அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும்.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுவார் வேலை உத்தியோகத்துல சொல்றேன். ஏன்னா வேலை உத்தியோகஸ்தான அதிபதி சனி பகவான் பலமா இருக்கிறார். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல போறனால சொல்றேன். அப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல எதிர்காலங்கள் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா வருது. அதாவது கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, இல்ல வெளியூர்ல வேலை பார்க்குறீங்க, கண்டிப்பா அந்த வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். நிறைய பேர் கிடைக்கும். கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வீடு, இடம், பூமி வாங்குறது பண்றது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா கன்னிராசிக்கு வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா வீடு, இடம், பூமியில கண்டிப்பா கொடுக்குறாரு. ஏன் நீங்க இடம் பூமி வாங்குவீங்கன்னா குருவுடைய பார்வை பாருங்க, உங்க ராசியை பாக்குறாரு. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி. அப்ப வீடு, இடத்த, பூமியை பார்க்கும்போது இங்க வீடு வாங்க, இடம் வாங்குற, பூமி வாங்குற யோகம் கண்டிப்பா வந்துடும். இதை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம 10ஆம் பாதத்துல போனா இடம் வாங்கியாச்சு நீங்க வீடு கட்டுன்னு சொல்லுவாரு இந்த புதன் பகவான் போயிட்டாருன்னா. இப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பரான ஒரு நேரமா வருது இந்த கன்னி ராசி என்பது. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும் கன்னி ராசியை பொறுத்தவரை. இப்ப நல்ல ஒரு முடிவுகள், நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது. அந்த பிரச்சனை இருக்காது. 7ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான், அதுவும் உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல சந்திரனுடைய கால்களை போறதுனால இங்க வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம தடை இல்லாம போறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்ப வேலை உத்தியோக தடை கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்காது. காதல் திருமணம் சொல்லி இரண்டாவது திருமணம் சொல்லி ரெண்டு திருமணம் பாருங்க, நல்லா ஓகே பண்ணி நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. குழந்தை பையன் கண்டிப்பா கிடைச்சிடும். இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், அந்த வழக்குனா ஒரு முடிவுக்கு கண்டிப்பா வரும். கன்னிராசிக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப எதிர்காலத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். கண்டிப்பா அந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும். ஏன்னா சூரியன் வந்து இங்க சேர்ந்துட்டாரு. சூரிய புதாதித்ய யோகம் இருக்கு 10ஆம் இடத்துல. திக்பலமாகிறாரு சூரிய புதனும் எப்ப 14ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப இங்க கண்டிப்பா அந்த எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வியில நல்லா டாப்பா வருவாங்க. மாணவ மாணவிகள் சொல்றேன், படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவார். கல்வியில தடை கிடையவே கிடையாது. கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார். படிப்பு கல்வியை சொல்றேன்.
நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. கல்வி ஸ்தானம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்கம் வேலை கண்டிப்பா உண்டு, கிடைக்கும். நிறைய பேருக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு நல்லா சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அரசியல் ஃபீல்டுனா பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கண்டிப்பா வரும், வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. லாட்ரி யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்கும். மாதிரி அதே மாதிரி மருத்துவ செலவுமே கிடையாது. உடல் உபாதை பெருசா உங்களுக்கு பாதிக்காது. Share marketing business, ITI field, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம கண்டிப்பா அழகா கொண்டு போறாரு. அதுவும் அந்த கன்னிராசியாளர்கள் சூப்பரா இருக்கு. இந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை பார்க்க போறீங்க கன்னிராசிக்காரங்க. பயப்படாம பயணிங்க. இந்த யோகம் நான் சொல்லல, இந்த சிவராஜ யோகம், புதாதித்ய யோகம் சூப்பரா இருக்கு. 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமாகிறார். அப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வருது. குழந்தை பாக்கியம் இது எல்லாமே அனுகூலமா வச்சு கொடுக்குறாரு. மெயினா பெண்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. பெண்கள் எல்லா வேலையா இருக்கட்டும், உத்தியோகம் எல்லாமே சாதிப்பாங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். குருவே 11ஆம் வீட்டு விசாரத்துல போறாரு. அந்த குரு உங்களை பாக்குறதுனால லாட்ரி யோகம் கண்டிப்பா வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே தைரியமான குணம். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் தைரியமா அந்த விஷயத்தை பேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நட்சத்திர அதிபதியானவர் 10ஆம் வந்து திக்பலமாகிறார், அங்கே பலமாகிறார். இப்ப தொழில், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா வருது. எனவே என்னை பொறுத்தவரையும் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகம் மாற்றம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறார். தொழில லாபத்தை கொடுக்குறார். கணவனை ஒற்றுமை சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பயங்கரமா அறிவு சார்ந்த விஷயம் உங்களுக்கு வேலை செய்யும். அறிவு சிந்தனை பயங்கரமா ஒரு விஷயத்தை யோசிச்சு கண்டிப்பா இறங்கி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. எல்லாமே வெற்றியா மாறும் உங்களுக்கு. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. படிப்பு, கல்வி, மாணவ மாணவிகள் பிறகு சூப்பரா இருக்கும். அடுத்து அஸ்தலத்துல பிறந்தவங்க உங்க கற்பனை எல்லாமே நிஜமா மாறுது பாருங்க. மனசுல என்ன ஆசை வச்சோ அந்த ஆசையில நிஜமா மாறக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வருது.
வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், லாபங்கள், வருமானங்கள் சூப்பரா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. தொழில் லாபத்தை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. மெயினா உணவு சம்மந்தப்பட்ட வேலை, படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே டாப்பாக கொண்டு போறாரு. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. சித்திரத்துல பிறந்துட்டாவே தைரிய குணம் இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா சித்திரத்திற்காரர் தான். இனிமே பாருங்க, எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் வெளிநாடு வெளியூர் யோகம் தான். ஏன்னா ரியல் எஸ்டேட்டு, இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, விற்கிறது, பண்றது எல்லாமே நீங்க இருப்பீங்க பாருங்க. இது எல்லாமே யோகமா சூப்பரா வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், மகிழ்ச்சியான அனுகூலம் எல்லாமே தேடி வருது. இனிமே நீங்க எந்த ஒரு பதம் போனாலும் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். என்னை பொறுத்தவரையும் அதாவது சித்திரத்தில் பிறந்தவர் போலீஸ் துறை, மருத்துவத்துறை, டெய்லரு, அடுத்து பார்த்தோன்னா வண்டி வாகனம் சம்மந்த பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூன் மாத பலன் கன்னிராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.